வணக்கம், நான் பரமகுரு, என்னுடைய இணையர் பிரசிதா. இது எங்களுடைய குழந்தைகள். முதல் பையன் பூ வரன், இரண்டாவது மகள் கொற்றவை, மூன்றாவது மகன் பூ மயன், அடுத்தது பாப்பா பூ மதிரை. எல்லாருமே எந்த வித மருத்துவ உதவியும் இல்லாமல் வீட்டிலேயே பிறந்த குழந்தைகள். இவர்களுக்கு இதுவரை எந்த வித தடுப்பூசியுமே போடாமல் தான் வளர்ந்துட்டு இருக்காங்க, ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ எங்களுடைய வாழ்வியலை பற்றி ஒரு சில கருத்துக்கள் பகிர்ந்துக்கன்னு ஆசைப்படுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் பிரசீதா. ஆஹ் என் கணவர் பரமகுரு. நாங்கள் காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கோம். ஆஹ் இயற்கை வாழ்வியல் அப்படிங்கிறத நோக்கி எங்கள் பயணம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எனக்கு நம்மாழ்வார் மூலியமாக தான் அறிமுகம் ஆச்சு. ஆஹ் இயற்கை சார்ந்த தேடல் அப்போ இருந்துச்சு. அப்போ ஐயாவோட அறிமுகம் கிடைச்சது. அப்போ தான் மருந்தில்லா மருத்துவம், சுவரில்லா கல்வி, ஆஹ் நஞ்சில்லா உணவு, இந்த கொள்கை அவர் அறிமுகப்படுத்தினதை பற்றி ஒரு ஆஹ் சிந்தனை பிறந்துச்சு. ஸோ அதை நோக்கிய பயணம் ஆரம்பிச்சது. அப்போ மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கும்போது நம்ம கல்வி பார்க்கும்போது நம்ம படிச்சுட்டு தான் அந்த காலகட்டம் இருபத்தஞ்சு வயசு அப்போ எனக்கு. ஸோ அப்போ கல்வி நான் அந்த நிலையெல்லாம் கடந்து வந்துட்டோம். அடுத்து சரி மருந்தில்லா நஞ்சில்லா உணவு அதை நம்ம நடைமுறைப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருந்தது. மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிறது நஞ்சில்லா உணவுல இருந்து அதோட நீட்சியாக தான் வரும். எப்போ நம்ம உணவுல மாற்றம் வருதோ நம்ம மருத்துவ முறையும் நம்மளால ஒரு தேர்ந்தெடுக்க முடியும். ஸோ அப்படிதான் அந்த புரிதல் வந்துச்சு. ஸோ உணவு பழக்கத்துல மாற்றங்கள் அப்போ ஏற உருவாக்கிக்க ஆரம்பிச்சோம் ரெண்டு பேருமே தொடர்ந்து. ஆஹ் மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிறது வந்து உணவுல இருந்து நீட்சியா வரும்போது நிறைய கேள்விகள் வந்துச்சு. ஆங்கில மருத்துவ கோட்பாடுகள்ல நிறைய கேள்விகள் வந்துச்சு. நம்மளுடைய மரபு வழி மருத்துவத்துல நிறைய அறிமுகம் கிடைச்சது. கேள்விகள் பிறக்கும் போது நமக்கு பதில்கள் கிடைக்கும் இல்லையா? அப்படி பதில்கள் வந்து நம்மளுடைய மரபு மருத்துவம் தான் அதுக்கு பதிலா இருந்துச்சு. ஸோ அதை நோக்கிய பயணம் நாங்க பயணிக்க ஆரம்பிச்சோம்.
வாடா ஏறுறா, அங்க இருக்குடா, இது இது மேலே ஏறு, ஏறு,
அப்ப ஆஹ் நம்மளுடைய இந்தியா அக்குபஞ்சர்னு இப்போ ஆஹ் செயல்பாட்டுல இருக்கு இல்லையா, கம்பம் அகாடமி, இன்னும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
தரேன்டா தரேன், பயப்படாத. பாப்பா இருக்குல்ல,
எங்க எனக்கு அறிமுகமானது கம்பம் அகாடமி தான். ஆஹ் அந்த ஐந்து நாள் வகுப்பு ஒன்று நான் அட்டன் பண்ணேன். ஆஹ் வீட்டுக்கு ஒரு மருத்துவர் அப்படின்ட்டு ஒரு ஆஹ் வகுப்பு அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அது நான் பய அது நான் பயிற்சி எடுத்துக்கிட்டேன். அந்த வகுப்புல வீட்டு பிரசவம் பத்தி ஒரு அறிமுகம் கிடைச்சது. ஸோ நம்ம தேடல் இப்படி போயிட்டே இருக்கும்போது ஆஹ் இது அதை பத்தின ஒரு புரிதல் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் திருமணம் நடந்துச்சு. அப்ப கணவர் நானுமே இதை பத்தி நிறைய பேசிக்கிட்டோம், நிறைய புரிதல் ஏற்படுத்திக்கிட்டோம், நிறைய புத்தகங்கள், நிறைய பயணங்கள், நிறைய மனிதர்களை சந்திச்சோம். வீட்டு பிரசவங்கள் பத்தி நிறைய ஆஹ் கேள்விகள், நிறைய தெளிவுகள், இதெல்லாமே எங்களுக்கு கிடைச்சது. ஆஹ் இப்படிதான் பயணம் கொஞ்சம் கொஞ்சமா நீடிச்சுக்கிட்டே போச்சு. இதுதான் எங்களுக்கு ஒரு உடல் பத்தின ஆஹ் ஒரு அறிமுகம் தான். ஆஹ் இந்தியன் அக்குபஞ்சர் அப்படிங்கிற ஒரு மருத்துவ பயிற்சி வந்து தனிப்பட்ட மனித உடல் அப்படிங்கிறது ஒரு அறிமுகம், அவ்வளவுதான். நம்மளுடைய உடலை வந்து நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கான அடிப்படை ஆஹ் அறிவு மட்டும்தான் அதுல கிடைக்கும் நமக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அனுபவத்துல நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம உடலை உள் உள்வாங்கிறதுலையோ இல்லை நம்ம கவனிக்கிறதுலையோ தான் நம்மளுடைய சிந்தனை தெளிவுல தான் அது இருக்கு. அது அனுபவத்துலதான் அந்த புரிதல்லாம் வந்துச்சு. ஒரு வெறும் ஒரு பயிற்சிக்கு போயிட்டு வந்தோம், நமக்கு உடம்பை பத்தி எல்லாம் புரிஞ்சிருச்சு, நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம் அப்படிங்கிறதுலாம் உண்மை கிடையாது. ஆஹ் உடலுங்கிறத நம்ம நிறைய உள்வாங்க வேண்டியது இருக்கு. நம்ம எப்படி நம்மளை சுத்தி இருக்க இயற்கையை உள்வாங்கணுமோ, நம்ம சுத்தி நடக்கிற விஷயங்களை உள்வாங்கணும், அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ள உள்வாங்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த அந்த அது வந்து அனுபவத்துலதான், அந்த அனுபவங்கள் வந்து எங்களுக்கு வீட்டு பிரசவம் மூலியமா நிறைய கிடைச்சது.
இப்ப இந்த வீட்டு பிரசவத்துல வந்து பெரும்பான்மையா திரைப்படங்கள்ல மட்டும்தான், அதுவும் ஒரு பத்து வருடம் பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி பழைய எண்பது தொண்ணூறுகள்ல வந்த படங்கள்ல காமிப்பாங்க, இது பண்ணுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நகரமயமாக்கல் கலாச்சாரத்துல ஒரு கணவன் மனைவி வந்து வீட்டு பிரசவம்ன்றதுக்கான சட்ட நடைமுறைகள், அதுக்குள்ள இருக்க சிக்கல்கள், முதல்ல அவங்க உளவியலா இதுக்கு தயாராக, அப்படி தயாரானாலும் அரசு இதுக்கான நடைமுறை சாத்தியங்கள் வச்சிருக்கா?
பயப்படாத, நான் பிடிச்சிருக்கேன்மா, பயப்படாத. என்ன வேணும்? சரி வா, இந்த காலை தூக்கு.
இப்போ நம்ம இயற்கை வாழ்வியல் இதெல்லாம் இந்த வாழ்க்கையில பயணிக்கும் போது அரசு சார்ந்த ஆஹ் ஒத்துழைப்போ இல்லை இது எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம வரணும்.
அம்மாட்ட போ. ஐயோ,
ஆனா இப்போதைய கால சூழல் எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்களோட குறுக்கீடு இல்லாமையாச்சும் நம்ம இந்த விஷயங்களை நம்ம இயற்கையா வாழறதுக்கான குறுக்கீடுகள், அரசு குறுக்கீடுகளாச்சும் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் இப்ப நடைமுறையா இருக்கு. நிறைய குறுக்கீடுகள் இருக்குதான்.
இது
ஆஹ் இது கணவன் மனைவியுடைய ஆழ்ந்த புரிதல், ஆஹ் தைரிய ஆஹ் மனப்போக்கு, அடுத்து பொறுமை, இது மூணுமே அவசியமான ஒண்ணு. ஆஹ் அவங்க
இது இந்த காணொலி மூலமா ஒரு வேண்டுகோள் கூட வைக்கிறோம் இந்த சுகாதாரத்துறைக்கு. சுகாதாரத்துறை மக்கள் நலன்ல அக்கறையோடு செயல்படுறாங்க. ஆனா இந்த இப்போ ஒரு குழந்தைய வீட்டிலேயே பெற்றுக்கணும்னு ஒரு கணவன் மனைவி விரும்புறப்போ சில நேரங்கள்ல ரொம்ப த அதிகாரத்தை வந்து மீறி அவங்கள மன உளைச்சலாக்குறான சூழல்லாம் நடக்குது. ஸோ இதை வந்து சுகாதாரத்துறை இதை வந்து நல்ல விதத்தில் அணுகணும். ஆஹ் இந்திய அரசியலமைப்பு சாசனம் பற்றியே சாசனத்துப்படியே வந்து எந்த மருத்துவத்தையும் திணிக்கக்கூடாது. ஆஹ் ஒரு குடியரசர்களாக இருக்கிற மக்கள் வந்து அவங்களுடைய மருத்துவத்தை வந்து தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு இது இருக்கிறப்போ, ஸோ ஒரு ஆண் பெண் திருமணமாகி ஒரு குழந்தை வீட்டில் பெற்று எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறது வந்து சுகாதாரத்துறை என்னன்னா ஒரு ந- நல்ல ஒரு நல்ல ஒரு நல்ல விதத்தில் அணுகணும் அப்படிங்கிற ஒரு
ம். ம். இருக்கட்டும் இருக்கட்டும்.
எடுக்கூடாது.
வேண்டுகோளை இந்த காணொலி மூலயமா நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிறோம்.
ப்ளீஸ் அங்க போய் விளையாடு. என் செல்லம் இல்ல.
இதை பார்க்குற சுகாதார அலுவலர்கள், அதிகாரிகள், ஆஹ் இது மாதிரி விருப்பப்படுற ஒரு நம்ம நம்ம நம் நம் நாட்டு மக்களை வந்து அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாகாம செயல்படணும் அப்படிங்கிற இதை வந்து நாங்கள் பதிவு பண்ணுறோம்.